பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day double one two. So இந்த பக்கவாதத்துக்கான பயிற்சிகளில் ஃபைன் மூமெண்ட்ஸ் ட்ரைனிங்கில் இப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி எஸ் மாதிரி போடுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்துருச்சுன்னா எட்டு மாதிரி ட்ரை பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒரு சிலருக்கு அது அறகுறையாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பேப்பரை எடுத்துட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த கையை நல்லா பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கரெக்டாக ஈக்குவலாக வச்சுட்டு இதில் வந்து பேப்பரை மடித்த மாதிரி இந்த தம்பில் சப்போர்ட் பண்ணி இப்படி இழுக்க வைக்கணும். என்னன்னா தம்பில் இப்படி சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்போது தம்பு தான் எழுதுறதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆதாரம். அதுக்கு உண்டான பயிற்சிகளை கரெக்டாக கொடுத்து அதுக்கப்புறம் வந்து இந்த ஆள்காட்டி விரலுக்கும் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி பேப்பரை வந்து ரெண்டாக மடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நாலாக மடிச்சுட்டு திருப்பி இந்த பேப்பரில் உங்களோட ஒன்று கட்டை விரல் இல்லாட்டி இந்த ஆள்காட்டி விரல் இந்த மாதிரி வச்சு செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரை அவங்களால எவ்வளோ மடிக்க முடியுமோ நல்லா மடித்து அவங்க வந்து மெல்ல கட்டை விரல்ல திருப்பி திருப்பி இந்த ப்ரெஷர் கொடுத்து பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லைன் வந்து எல்லாம் கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஃபைன் மூமெண்ட்ஸ் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு ஈஸியாக போகும். இதுவே முடியல அப்படின்னா இதுக்கு உண்டான பயிற்சிகள் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், அது எல்லாத்தையும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபைன் மூமெண்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆக முடியும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதுக்கு என்ன பயிற்சிங்கிறத பார்ப்போம். Thank you.